ஆர் பார்த்தா?
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
எது?
காசு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
காசா? யாரா நீ?
ப்ரோ என்ன ப்ரோ சொல்றீங்க? நேற்று நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்லையா?
டேய், சரக்கு கம்மியா இருக்கு, எதுக்கு ஃப்ரண்ட்ல கூட்டு வரேன்?
மச்சி, அவனுக்கு ஊர்ல ஒரு பிரச்சனைடா, அதானே வந்திருக்கான். அவன் சரக்கு அடிக்க மாட்டான்டா.
ப்ரோ சரக்கு குடிங்க ப்ரோ.
இல்ல ப்ரோ, சரக்கெல்லாம் அடிக்கிறது.
சொல்ல மாட்டீங்களா? என்ன ப்ரோ சொல்ல மாட்டேடா நீ? இங்க கூட வந்து சரக்கு அடிக்கணுன்றீங்க, மனசே கஷ்டமா இருக்கு. சரி, உங்களுக்கு சத்து நானே குடிக்கிறேன். ஆ? ஓகே. ப்ரோ, நான் ப்ரோ சரக்கு அடிக்க மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். எங்க ஊர்ல பிரச்சனை சொன்னேன், என்ன பிரச்சனை சொல்லு?
ஒன்றும் இல்லை ப்ரோ, ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன் ப்ரோ. பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு. சரி, அதான் ப்ரோ சமாளிக்க முடியாம கிளம்பி இங்க வந்துட்டேன்.
ப்ரோ இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? ஆ? நாளைக்கு நீ வா ப்ரோ, நான் காசு தரேன், போய் பிரச்சனையை முடி.
ப்ரோ என்ன ப்ரோ சொல்றீங்க?
ஆமா ப்ரோ, என் மச்சான் இவன், என் நண்பனி நண்பன் எனக்கும் நண்பன். நான் காசு தரேன், நீ ஊருக்கு போ, பிரச்சனை முடி, சரியா?
Okay bro, okay bro, okay bro. அதான் ப்ரோ உங்ககிட்ட காசு வாங்கிட்டு போலான்னு வந்தேன் ப்ரோ. மச்சான் உன் ஃப்ரெண்டு தானே, சொல்றா சொல்றா டே, சொல்லி வாங்கி குடுறா, காசு வாங்கி குடுறா டே.
டேய் நீயே காசு தரடா, இந்த மாசம் வட்டி காசுங்க.
கேட்காத கேட்காத கேட்டியா? மச்சி இருந்தாலும் தந்துடுறேன்.
என் மச்சான் இவன், என் நண்பனி நண்பன் எனக்கும் நண்பன்.
உண்மை வந்து பேசுமா ஊமை நானம்மா.